Hi friends, welcome to Zeenath's world. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிற ரெசிபி தக்காளி சட்னி. இதை ஃபைவ் மினிட்ஸில் இந்த சட்னியை நம்ம பண்ணிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். குவிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு அஞ்சு தக்காளியை நல்லா தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துடுறேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அந்த தக்காளியில் மேலே உள்ள தோலை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே தோலை பிரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த தக்காளியை அப்படியே முழுசாகவே மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூடவே ஒரு மூணு இஞ்சி பீஸ் எடுத்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு அந்த பீஸையும் நம்ம இதில் போட்டுடலாம். ஒரு சின்ன பீஸ் அளவு புளியவும் இதில் போட்டுருங்க. இப்போ சேர்த்து நம்ம இதை அரைச்சிட போகிறோம். இப்போ இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இங்கே நான் அடுப்பில் பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சட்னிக்கு எப்போதுமே நல்லெண்ணெய் ஊற்றினா தான் உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சோன்னு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு போட்டுக்கோங்க. இப்போ அதையும் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த தக்காளி ஜூஸையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, வெல்லம் ஒன்று சின்ன துண்டு ஒன்று போட்டுக்கோங்க. அப்போ தான் இது ஸ்வீட் அண்ட் ஸ்பைசியாக இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் டைமில் நம்ம டக்குன்னு இந்த சட்னியை பண்ணிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் செமையாக இருக்கும். நம்ம இஞ்சி வெல்லம்லாம் போட்டிருக்கிறனால இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான சட்னியாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க. Thank you.